இந்த 6 தொகுதிகளில் எழுச்சி எங்கே அதிகம் என்று சொன்னால் அது நம்முடைய திருச்சுழி தொகுதியில் தான் என்பதை நாம் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம். இதற்கு காரணம் ஒன்று, தொகுதியை வைத்து வேட்பாளர் தெரியும். ஆனால் இங்கே வேட்பாளரை வைத்து இந்தியா முழுவதும் ராமநாதபுரம் தொகுதியை தெரியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய சின்னம் இந்த முறை தர்மத்தின் சின்னம் பலாப்பழம் என்பதை எடுத்துரைக்கும் வகையில் வீடு வீடாக நாம் சொல்ல வேண்டும். ஒரு வலிமையான நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் OPS அவர்கள் தான் வர வேண்டும்.